உச்சநீதிமன்ற நெருக்கடி காரணமாக அமைச்சர் செந்தில் பாலாஜியும் தொடர்ந்து சர்ச்சைகளில் சிக்கி வந்ததால் பொன்முடியும் அமைச்சர் பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளனர்.
முதுகுல குத்திட்டு இல்ல முதுகுல குத்திட்டு இல்ல.
இல்ல தப்பா
பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து விடுவித்ததை கண்டித்து திமுக நிர்வாகி ஒருவர் தீக்குளிக்க முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு, முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
இதனால் விரக்தியடைந்த விழுப்புரம் மாவட்டம் திமுக நகர ஆதிதிராவிட நல அணி அமைப்பாளர் பாக்கியராஜ் தனது உடலில் மண்ணெண்ணெய் ஊற்றி மண்ணெண்ணெய் ஊற்றி தீக்குளிக்க முயன்றுள்ளார்.
பாஸ், நீங்க பெட்ரோல் ஊற்றி தீ குளிச்சிருக்கலாமே.
கூடுதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி ஒன்னு வரைக்கும் பொன்முடி அமைச்சராக இருக்கும்போது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சொத்தாக அதிமுக ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்று வழக்கு போடுறாங்க. அப்ப அந்த வழக்கையும் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிபதி அறிவிக்கிறார்.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன,
நின்னுங்கண்ணா அஞ்சு படுத்தா பத்து.
இப்ப மாவு கிட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
கட்சி பதவியை தொடர்ந்து அமைச்சர் பதவியையும் இழந்து நிற்கிறார் பொன்முடி.
இனிமேதான் நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும், இல்லைன்னா அந்த தடினி உங்களை மிதிச்சே கொண்டு வானுங்க.
அவரை ரேடாரில் வைத்திருந்த stalin அடுத்தடுத்த வார்னிங்கிற்கு பிறகு அனைத்து பதவிகளையும் பறித்துள்ளார்.
ஏன் சார் அழுகுறீங்க? சார் சவுண்ட் வரலையே சார்.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
விழுப்புரம் திமுகவில் இனி அவரது நிலை என்ன ஆகும் என ஆதரவாளர்கள் புலம்பி வருகின்றனர்.
இவர் எங்க சங்க தலைவர். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் தொழில இறங்கிருக்காரு.
ஆபீஸ்ல ஃபைல் பார்க்கணும், அக்கவுண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணணும், பேங்க் பேலன்ஸ் என்ன இருக்குன்னு பார்க்கணும்.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
செந்தில் பாலாஜி, பொன்முடி அவர்கள் வந்து ராஜினாமா செஞ்சிருக்காங்க.
இந்த ரெண்டு பேர் வந்து வேற வழியே இல்லாத நிலைமைக்கு தள்ளப்பட்டதுனால பண்ணியிருக்காங்க.
விடுங்கண்ணா. இல்லப்பா, அடிமேல அடி விழுந்துகிட்டே இருக்குப்பா, எத்தனை அடியை தான் சமாளிப்பேன்.
இப்ப சமீபமா ரொம்ப மோசமா ஹைலைட் ஆனது வந்து அவர் வந்து பெண்கள் பத்தியும் சைவ வைணவ மதங்கள் பத்தியும் பாலுணர்வு பத்தியும் அது வந்து அவர் பேசின ஆபாசமான கலவை.
நின்னுங்கண்ணா அஞ்சு படுத்தா பத்து.
செந்தில் பாலாஜி இதுதான் ஊழலுக்கு. ஆமா, இப்ப என்னங்க காசு திருப்பி கொடுத்துட்டோம்ல, உங்களுக்கு ஊழல் செய்யலைங்கிற காலம் போய் அதான் காசு திருப்பி கொடுத்துட்டோம்ல அப்படி.
இவனெல்லாம் ஜெயில போடாதீங்க. ஐம்பது அறுபது பேர் சாப்பிட வேண்டிய சாப்பாட்டை ஒண்டியெல்லாம் தின்னு தீர்த்துடுவான். எங்கேயா சைக்கிள் கம்பெனில வேலைக்கு சேர்த்து விடுங்க.
அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு அப்படின்றது முழுக்க முழுக்க நீதிமன்றத்தால நிகழ்ந்ததுதான்.
அவர் ஜாமீன் கேட்டது வந்து உடம்பு சரியில்லைங்கிறதுக்காகலாம் இல்ல, ட்ரீட்மெண்ட்டுக்காகலாம் இல்ல. அவர் அமைச்சராக இருக்காரு பாருங்க, அமைச்சரானார்னா எப்படி இந்த வழக்கு நேர்மையா நடக்கும் அப்படின்னு கேட்கிறாரு. அதனால நீங்க முதல்ல அவரை வந்து ஜாமீன் ரத்து பண்ணுங்கன்றாங்க, ஆப்ப தூக்கி அடியில வைக்கிறாங்க.
கத்திரிச்சு கத்திரிச்சு கத்திரிச்சு.
நீங்க ஜாமீன் கேட்ட மறுநாளே, ஜாமீன்ல வெளியே போன மறுநாளே அமைச்சராக இருக்கீங்க. அப்ப அமைச்சராக தான் ஜாமீன் கேட்டீங்களா? உங்களுக்கு பதவி முக்கியமா ஜாமீன் முக்கியமா? ஜாமீன் வேணுமா பதவி வேணுமா? பதவி வேணுமா ஜாமீன் வேணுமா அப்படிங்கிற மாதிரி உச்சநீதிமன்றம் இந்த கேள்வி எழுப்புது.
நீங்க வந்து கரெக்டா நீங்க வந்து ஜாமீன் வாங்கிட்டு ஜாமீன் வாங்கின ரெண்டாவது நாள் நீங்க அமைச்சராகிறீங்க, உங்களுக்காக ஒரு அமைச்சரவையே வந்து காத்திருக்குது அப்படின்னு என்னங்க அர்த்தம் அப்படின்னு நீதிமன்றம் என்னங்க எங்களை நீங்க வச்சு காமெடி பண்றீங்கன்னு நினைக்குது.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார்.
ரைட் ரைட் ஒண்ணும் இல்ல, சும்மா விளையாட்டு பேசுறேன் பாப்பா.
கேட்போம்.
இப்போ இன்னுமே நிறைய திமுக அமைச்சர்கள் மேல வந்து வழக்குகள் பாய தயாரா இருக்கு, ஒரு நெருக்கடி இருக்கு அப்படின்றது.
வழக்குகள் பாய தயாரா, வழக்குகள் ஏற்கனவே இருக்கு. இது மாதிரி தான் திரு தங்கம் தென்னரசுக்கு, திரு கே கே ராதாகிருஷ்ணனுக்கு, அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு, ராஜா கண்ணு, அத்தனை பெருமக்களுக்கு இருக்கு. ஒருத்தர் பாக்கி இல்லாம.
நீயுமா நீயுமா
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க. அதை ஏன் முதல்ல என்கிட்ட சொல்லல நீங்க? கண்டுபிடிக்க முடியல உங்களால.
தமிழ்நாட்டுடைய இன்னொரு அமைச்சர் மரியாதைக்குரிய ஓசி பஸ். மக்களை பத்தி நீ என்ன உனக்கு ஓட்டு போட்டு கிழிச்சியா? மக்களை ஓசி பஸ்ங்கிறது நீ என்னமா எசிதானமாங்கிறது இப்படி பேசி மக்கள்கிட்ட சேத்தால் அடி வாங்கின, சேத்துலேயும் அடி வாங்கியாச்சு, சோத்துலையும் அடி வாங்கியாச்சு மாதிரி
எல்லாம் ஓசி ஓசி பஸ்ல போறீங்க.
இந்த அறிகுறியில எனக்கு அப்படியே ஓட்டு கிழின்னு கிழிச்சிட்டீங்க. நீங்க வந்து கேட்கறீங்க.
அந்த விலைமாதர் கேட்டாங்களாம் சைவமா வைணவமான்னு. அது என்ன சைவம் வைணவம்? சைவம்னா படுக்கிறது, வைணவம்னா நிற்கிறது. படுத்தா பத்து நின்னா அஞ்சுன்னு சொல்லி ஆபாசமாக சைவம் வைணவத்தையும் பாலியல் தொழிலோடு ஒப்பிட்டு பேசினாரு.
அங்கே அந்த அம்மா கேட்குது, நீங்கள் சைவமா வைணவமா அப்படின்னு கேட்குது. என்னம்மா ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டான். ஒன்றும் இல்லை, சைவம்னா இப்படி, வைணவம்னா இப்படின்னுச்சான். என்னம்மா சொல்கிற, இதுன்னு அது தெய்வம் விபூதி இது தானே, அதில் என்ன இருக்குது அப்படின்னா. இல்லை, சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்றுங்கிறது. நின்னுங்கண்ணா அஞ்சு படுத்தா பத்து.
நீ என்ன துரோகம் பண்ணாலும் நான் உன்னை மன்னிச்சுப்பேன். ஆனா
நின்னுங்கண்ணா அஞ்சு படுத்தா பத்து.
ஒரு பீலா, அதை மட்டும் என்னால மன்னிக்கவே முடியாதுடா.
ஆணவத்துல ஆடுறல்ல, உன் ஆணவத்தையும் அக்கிரமத்தையும் அழிக்கிறதுக்கு பூமியில ஒருத்தன் பிறந்திருப்பான்டா. அவன் நிச்சயமா ஒரு நாளைக்கு வருவான்டா.
பேசுறது யார் தெரியுமா? ஏதோ ரோட் சைடில் போறவன் கிடையாது. இதை பேசுவது ஒரு அமைச்சர்.
பொறுக்கி பய, உன்னைய திருடா சமூகத்துக்கு நீ யாருன்னு பொறுக்கி பயடா.
அதை எப்படி பேசுறான் பாருங்க. நின்னா அஞ்சு படுத்தா பத்து. எழுபத்தி நாலு வயசுங்க இவனுக்கு.
கலட்டு பயல, உன் சைஸ் என்ன, அவன் வயசு என்ன, எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற?
வைணவ சமயங்களையும் பெண்களையும் இழிவுபடுத்தி அருவருக்கத்தக்க வகையில் ஆபாசமாக பேசிய அமைச்சர் பொன்முடிக்கு கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது.
இங்க மாட்டினா சீவலு, இங்க மாட்டினா சிதறலு, சீவல் பெருசா சிதறல் பெருசா தெரியலையே.
கேட்பதற்கே காது கூசும்படி பொன்முடி அளந்துவிட்ட ஆபாச கதை வேகமாக பரவி வரும் நிலையில் அவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
சார், இவனை என்ன என்ன பண்ண சார்?
இருங்க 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 இருங்க.
இப்படிப்பட்ட ஒரு கேவலமான அற்பமான
போதும்.
இல்ல அந்த ரெண்டே ரெண்டு அந்த இன்னொன்னு பரதேசி
இல்ல இல்ல ரொம்ப எல்லாமே போதும். ரொம்ப நாறு என்னை அசிங்கமா பாராட்டலாம் போதும்.
தரம் தாழ்ந்த ஒரு நபரை இன்னும் அமைச்சராக தமிழகத்திலே வைத்திருப்பது என்பது வெட்கக்கேடான ஒரு நிலை.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
காம சுவை குறித்து ஒரு கூட்டத்திலே பேசும் பொழுது சைவம் என்றால் படுத்துக் கொண்டு செய்வது, வைணவம் என்றால் நின்று கொண்டு என்றெல்லாம் மிக கேவலமாக ஒரு விலை மாதவன் வீட்டுக்கு ஒருவன் சென்றிருந்தான் என்று சொல்லி இதையெல்லாம் பேசியிருக்கிறார்.
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
எல்லோருக்கும் எல்லாம் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சர் மு க stalin அவர்களே, இனிமேலும் அந்த அமைச்சரை நீங்கள் இந்த பதவியில நீட்டித்து நீட்டி வைத்திருக்க வேண்டுமா என்று நீங்களே உங்களை கேட்டுக்கொள்ளுங்கள்.
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு மனிதன் தமிழகத்தினுடைய அமைச்சராக இருப்பது சாபக்கேடு, வெட்கக்கேடு.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
நாளைக்கு என்ன பேசுவார்களோ என்று விடி ஏன் விடுகிறது என்று எனக்கு பயமா இருக்குன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு போனேன். அப்போ அவர் அப்படி சொல்லிட்டு இருக்கும்பொழுது கூட பக்கத்துல இருந்து சிரிச்சுக்கிட்டு இருந்தேன், வெக்கம் இல்லாம.
அந்த பேச்சு நடுவுலயே வராரு பாருங்க, ஒரு சிரிப்பு ஒண்ணு சிரிப்பாரு.
அவன் கிடக்குறான், இது நல்லா இருக்கு,
எப்படி ஐயா உடன்பிறப்புகளின் தந்தையே stalin ஐயா கெடுத்து விட்டாங்க தூக்கத்தை. பெரிய வேலை இந்த வாட்டி, ஒரு நைட்டு தூக்கம்லாம் இல்ல, பல நைட்டு தூக்கத்தை கெடுத்து விட்டாருங்க ஐயா.
அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா, நீங்க வேலைக்கா வேலைக்கா வேலைக்காட வந்திருக்கீங்க? என்ன உசுரோட வச்சு புதைக்கிறதுக்குன்னு வந்திருக்கீங்க வந்திருக்கீங்களா?
அப்ப இந்த எழுபத்தி நாலு வயசுல இவனுடைய வன்மம், அதாவது ம மனசுல இருக்கக்கூடிய அந்த அசிங்கம் பாருங்க.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற
என்னைய கேக்குறேன்?
ஏண்டா ஏய்,
இவங்க சட்டமன்றத்திலேயே பாவாடையை தூக்கிப்பார், அங்கே தெரியும் திராவிட நாடு என்று சொன்னவர்கள் தானே இந்த கூட்டம்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
நான் கேட்கிறேன், பட்டையா நாமமான்றதை விட்டு உன் தலைவன் போனதாக எனக்கு வந்த தகவல், நின்றுட்டா படுக்கிறதான்னு இல்லை, எப்படி செய்தாலுமே காசு கொடுக்காம தகராறு பண்ணதை என்னன்னு எடுத்துப்பேன்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இதை ஒரு அமைச்சர் துணிந்து பேசுறான் அப்படின்னா, அது மேடையில பின்னாடி ரெண்டு நாய்ங்க இருக்கு பாருங்க, ரெண்டு நாய்ங்க சிரிக்குது பாருங்க. அப்ப இவனுடைய மன ஓட்டம் என்னவா இருக்கும்? இவன் பெண்களை பார்க்கும்பொழுது எப்படி பார்ப்பான்? இத்தனைக்கும் இவன் கல்லூரி பேராசிரியராக இருந்தாங்கன்னு சொல்றாங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சரி,
நாடாவை அவிழ்த்து பாவாடையை தூக்கிப்பார், அங்கே தெரியும் திராவிட நாடுன்னு சொல்லக்கூடியவனெல்லாம் தலைவன் போற்றக்கூடியவர்கள் தானே இவர்கள்.
கலைஞர் உடனே எழுத சொன்னாராம், நாடாவை அவிழ்த்து பாவாடை தூக்கி பார்த்தால் திராவிட நாடு தெரியும்ட்டார். திருப்பி கலைஞர் பதிவு பண்றார் சட்டமன்றத்தில், எப்பொழுதும் சொல்கிறேன், நாடாவை அவிழ்த்து பாவாடை தூக்கி பார்த்தால் திராவிட நாடு தெரியும்.
இவன் பொறுக்கி, பொறுக்கித்தனம்ன்றது அவன் டிஎன்ஏ, அவன் திமுக காரன், அவன் பொறுக்கி.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.